வீட்டுக்கு வராரு. வந்த உடனே காவேரியை கூப்பிடுறாரு. அப்படி சாரதா வராங்க. வந்து பார்க்குறாங்க. எதுக்காக நீ காவேரியை கூப்பிடுற, காவேரி உன் கூட சேர்ந்து வாழ மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது. அத்தை இப்படிலாம் பேசாதீங்க அத்தை, தயவு செய்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என் பொண்டாட்டி என் கூட அனுப்புங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக காவேரியை நீங்கள் என் கூட அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. காவேரி மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே சாரதா ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அத்தை, நான் சொல்கிறது உண்மை தான். நான் அப்பாவாக போகிறேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? என் பொண்டாட்டி என் கூட சேர்ந்து வாழணும், அவளை நான் பார்த்து பார்த்து வச்சுக்கணும், அப்படி கவனிக்கணும்னு ஆசைப்படுறேன். தயவு செய்து காவேரி என் கூட அனுப்பிடுங்க அத்தை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. காவேரி அப்படியே சாரதா பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, இங்கே பாருடி, உன் வீட்டுக்காரர் சொல்கிறது எல்லாமே உண்மையா? நீ மாசமாக இருக்கியா, ஏன்டி என்கிட்ட மறைச்ச? இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்க உனக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. காவேரி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. அதுக்குள்ளே பாட்டி கங்கா எல்லாருமே வராங்க. ஏ காவேரி நீ மாசமாக இருக்கியா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பயும் காவேரி எதுவுமே பேசவே இல்லை. என்னடி இது அப்படின்னு.